ஹிட்லர் என்ன சொல்றான்? அவன் நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் நீ ஏற்றி இருக்காத. அவன் சொன்னதை பாரு. நீ ஒரு பழத்தை சாறு பிழிகிறாய்னா அப்படியே போடுறியா? தோலை நீக்கிற, விதையை எடுக்கிற, சின்ன சின்ன நரம்பு நார்களை எல்லாம் பிச்சு போட்டு மறுபடியும் தான் நான் கசக்கிற. அது மாதிரி அவனை புரட்டி பாரு, அவன் சொல்றது பாரு, அவன் சொல்றான்ல, பயப்படாதான்றான்ல. நீ வென்றுட்டா காரணம் சொல்ல தேவையில்லைங்கிறான், ஆனா தோற்றுட்டா காரணம் சொல்ல நீ இருக்கக்கூடாதுங்கிறான். அதுதான் உங்களுக்கு சொல்றேன், வென்றுங்க வென்றுங்க, எல்லாரையும் பின்னுக்கு தள்ளுங்க, அடிங்க, எதிரிய நெத்திக்கு நெத்தி பாருங்க, குனிஞ்சிராத, குள்ளமாயிருவ. நீ எப்பவும் நீ முடி பண்ற பாரு, பிக்ஸ் பண்ற பாரு, எதிரி பெரிய ஆளா இருக்கணும், அப்பதான் நீ வளருவ. திமுக அறுபது ஆண்டா ஆ பாத்துக்குருவோம், பிஜேபி இந்தியாவே அழுதா பாத்துருவோம் பாத்துருவோம், அவ்வளவுதானே. நம்மகிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமில்லை, ஆனால் அடைகிறதுக்கு புரட்சிகரமான ஒரு தேசம் இருக்கு, புதிய ஒரு தேசம் இருக்கு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது எதுவும் இல்லாத புதிய ஒரு தேசம் படைக்க நாம் களத்திலே நிற்கிறோம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் இதை சொல்கிறோம், புதிய ஒரு தேசம் படைப்போம், மக்கள் புரட்சியால் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்ங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறோம். நம் வலிமை நம் மக்கள் தான். ஏன்? நம் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள். மக்களை நம்பி நில்லுங்கள், மக்கள் நம்ப நில்லுங்கள். நாம் உறுதியா வெல்லலாம், கவலையே படாதீங்க. சின்ன என்ன, ஏதோ ஒரு சின்ன குண்டூசி, சிலட்டு குச்சி, பேனா, பென்சில், ஏதோ ஒன்று. சின்ன முக்கியம் அல்ல, நம் எண்ணத்தை கடத்துங்க. மக்கள் நமக்கு வாக்குத்தர அநியமாக இருப்பார்கள். இது மறுபடியும் மறுபடியும் ஆழ்மனதில் பதிவு பண்ணுங்கள். இது புரட்சிகர போர்க்களம், இதில் நாம் வென்றே ஆக வேண்டும். ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் அவ்வளவுதான், அது வளராது. இங்கு இந்திய மதவாத மத அரசியல், இந்து மத அரசியல், இந்த அரசியல் இதுதான் வாழும் வெல்லும் வளரும் என்று கட்டமைத்து விட்டால் அதுக்கப்புறம் நீ இன்னும் ஒரு தலைமுறையில் நம் நம்ம மாதிரி எந்திரிச்சு நின்று போராடுறதுக்கு நம்ம பிள்ளைகள் தயாரா இல்லை. இப்பவே பயப்படுறான், இப்பவே பயப்படுறான். தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாயிடுச்சு. அது எப்படி வரும்? தமிழ் தமிழ் இருக்கணும், தமிழனா இருக்கணும். அப்பதான் அவனுக்கென்று ஒரு தேசிய உணர்வு வரும், அவனுக்கென்று அந்த இனத்திற்கென்று உரிமை, விடுதலை, அதெல்லாம் அவனுக்கு கனவு வரும். தமிழே தெரியலன்னா அவன் எப்படி வருவான்?
அப்ப பேராபத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். இது கடைசி நொடி, விட்டுறாத, கவனமா நின்று சண்டை செய். அண்ணன் கூட இருக்கேன். உனக்கு தளர்ச்சி வருதா, பயம் வருதா? நம் மாவீரர்களின் அந்த ஈகத்தை எடுத்து போட்டுப்பாரு, அந்த காட்சி போர் காட்சியில போட்டுப்பாரு. அல்லது செத்து கதர்னான்ல அதை ஒரு தடவை பாரு, அதை ஒரு தடவை பாரு. தீக்குளிச்சு செத்தான்ல தம்பி முத்துக்குமார், ரவு, தங்கை செங்கொடி, தம்பி விக்னேஷ், இதெல்லாம் ஒரு தடவை போட்டுப்பாரு. உயிரையே கொடுத்தவனுக்கு முன்பு நீ ஒண்ணு இல்லை, ஒரு உணர்வைத்தான் கொடுத்து ஒன்னா நிக்கிற. நில்லு, தைரியமா நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க. என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, கூட்டத்தோடு நிற்பதற்கு எவனுக்கும் துணிவு தேவையில்லை. தனித்து நிற்பதற்குத்தான் துணிவும் மாபெரும் வீரமும் தேவைப்படுது. துணிந்து நில்லுங்க, அண்ணன் உங்க கூட இருக்கேன். போய் ஓய்வு எடுத்துட்டு மதியம் வந்து படப்பிடிப்பு பயந்துடாதீங்க. இந்த கும்பிட்டு அந்த முறையை ஒழிச்சிருங்க. தலைவர் சொன்ன மாதிரி ஐரோப்பியன் மாதிரி ஸ்டைலா நில்லுங்க, நில்லுங்க, நம்ம நில்லுங்க. நான் நான் சொல்றத பேசுங்க, பேசுங்க. நீங்க ஒவ்வொரு அப்படி எடுப்போம். ஒன்றும் இல்லை, பெரிய நடிக்க வைக்க போறாரு அண்ணன்னு. செய்யுங்க, சும்மா செய்யுங்க, அவ்வளவுதான். எடுப்போம். நமக்கு தொலைக்காட்சியில போட காசு இருந்தா போடுவோம், இல்லைன்னா நமக்கு இருக்கவே இருக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு, நம்ம வலையொலியில கடத்துவோம், கடத்துவோம். இப்ப நான் பாருங்க, ஆசிரியர் பேராசிரியரை நிறுத்திருக்கேன். நான் பேராசிரியர். அவங்க சொல்றாங்க, அரசியல் அதை கற்பிக்காத கல்வி கல்வியே இல்லை. அரசியலை தாண்டி ஆகச் சிறந்த கல்வி ஒன்றும் இல்லை. கற்போம், கற்பிப்போம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. அவ்வளவுதான். இதை பேச முடியாதா? பதினாறு மருத்துவர்கள் போட்டியிடுகிறார்கள். அப்படி டெத்தாஸ்கோப் கோட்டோடு வந்து நான் மருத்துவர் மனோஜ் அல்லது மருத்துவர் கௌசிக் பாண்டியன் மருத்துவர், இப்படி ஒரு பேரை சொல்ல வேண்டியதா? சொல்லிட்டு என்ன, இதுவரை நாங்கள் செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இப்போது செய்ய வந்திருப்பது தேச நலனுக்கான மருத்துவம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். இன்னொரு டாக்டர், மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை. சரியான சமமான தரமான மருத்துவம் எல்லோருக்கும் கிடைக்க எங்களுக்கு வாக்களியுங்கள். இதை இதை தான் இப்ப எடுக்க போறோம். எல்லாம் டைரக்டர் கேமரா எல்லாம் காத்திருக்கு. நீங்க போங்க, சாப்பிட்டு போய் இருங்க. நான் இந்த அண்ணன் ஒரு சந்திப்பிற்கு முடிச்சுட்டு வாரேன். நாளைக்கு பூரா என்னோட தான் இருக்கணும். நான் சொல்றதா பேசி நடிங்க, அப்படி போடுவோம். இவங்க இவங்க செய்யற அரசியலை மறந்துருங்க, அதை அழிச்சிருங்க. நம்ம நம்ம ரூட்டே தனி. நம்ம வாட்டுக்கு போகணும். நீங்க வாட்டுக்கு.